மும்பை இந்தியன்ஸ் அணி மாசா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ரோஹித் சர்மாவை கேப்டன் பதவியிலேருந்து தூக்கிட்டு ஹார்திக் பாண்டியாவை கேப்டனாக நியமிச்சிருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். ஐபிஎல் ஆக்ஷனுக்கு முன்னாடி குஜராத் டைட்டன்ஸோட கேப்டன் பதினைந்து கோடிக்கு ட்ரேடு மூலமாக எடுத்திருக்காங்க. வேறு யாரும் இல்லை, கார்த்திக் பாண்டியா தான். அதற்கு அப்புறம் கார்த்திக் பாண்டியாவை இப்பொழுது மும்பை இந்தியன்ஸ் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டுள்ளார். ரோஹித் சர்மாவோட கேப்டன் எரா எண்டாயிருக்கு. ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் கேப்டனாக பத்து வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி பதிமூணிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை இருந்திருக்கிறார். ஐந்து ஐபிஎல் கோப்பைகள் மும்பை அணிக்காக வென்று கொடுத்துள்ளார். அவர் வெற்றி பெற்ற ஐபிஎல் கோப்பையோட வருஷம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி பதினேழு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மற்றும் ரெண்டாயிரத்தி இருபது. இந்த ரோஹித் சர்மா கோப்பையை வென்ற போது மும்பை அணியோட பேட்டிங், பவுலிங் மற்றும் ஃபீல்டிங் மூன்றிலும் பலமாக ஓல்டு கிளாஸ் பிளேயர்ஸ் மற்றும் கடப்பார பேட்டிங் லைனப் இருந்தாங்க. ஸோ ரோஹித் சர்மாவோட கேப்டன்சி எண்ட் ஆயிருக்கு. அதே போல் இன்ஸ்டாகிராம் பேஜில் மும்பை அணியோட ஃபாலோவர்ஸ் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் பேர் அன்ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஸோ மும்பை இந்தியன்ஸ் அணி பார்த்தீங்கன்னா இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் மற்றும் ஒரு ஸ்பின்னர்ஸ் இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் எடுத்தாங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் அணி இந்த இந்த முறை ஐபிஎல் கோப்பையை கைவசமாக்க வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஐபிஎல் ஆக்ஷனில் எந்த பிளேயர்ஸை மும்பை அணி எடுப்பாங்க? கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.